மார்ச் மாதம் 28ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா வனத்துறை அமைச்சர் பொன்முடி வந்து ஒரு சில ஸ்கீமை வந்து சொல்கிறாரு. அந்த ஸ்கீமு என்ன அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வனத்துறை அமைச்சர் பொன்முடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, 2025 2026 இந்த வருடத்துக்கான வன உயிர்களை பாதுகாக்க நாங்கள் ஒரு சில ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருவாச்சி பறவைகள். இந்த பறவைகள் வந்து பசுமை மரம் மலைக்காடுகளில் மரங்களில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இந்த உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா மலை, அதாவது மரம் அதிகமாக உயரம் இருக்கக்கூடிய மரங்களில் மட்டும் இந்த உயிரினம் வந்து உயிர் வாழும். இந்த உயிரினம் வாழக்கூடிய உயரம் அதிகமாக இருக்கக்கூடிய மரங்கள், அப்படி இல்லைன்னா உயரம் அதிகமாக இருக்கக்கூடிய மரங்களை வந்து அடையாளம் காணப்பட்டு அந்த மரங்களை வந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி மரங்களை பாதுகாக்கும் கவர்மெண்ட் ஆர் பிரைவேட் தோட்ட உரிமையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகுந்த அங்கீகாரம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பறவைகளுடைய பாதுகாப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலையில் உள்ள புலிகள் பாதுகாப்பு மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவைகளுக்கு ஒரு பாதுகாப்பு மையம் வந்து உருவாக்கப்படும் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து யானைகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தினால வந்து இந்த யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க அதிவு விரைவு படை வந்து ஒன்று உருவாக்கப்படும் வந்து சொல்லியிருக்காரு. மூணாவதாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 82 லட்சம் ரூபாய் செலவில் வந்து கடல் ஆமைகளை வந்து பாதுகாக்க ஒரு ஸ்கீம் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்கீமில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடல் ஆமைகளை வந்து இனப்பெருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக கடற்கரை இல்லை வந்து வருது. அப்படி வரும்போது இந்த ஆமைகளுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து கண்டறியணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கடல் ஆமைகள் வந்து அதிகமாக கூட்டம் கூடக்கூடிய இடங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து இந்த கடல் ஆமைகள் வந்து பருவநிலை மாற்றத்தினால வந்து இடப்பெயர்வு வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சியை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு வந்து கிட்டத்தட்ட 82 ரூபாய் லட்சத்தில் வந்து நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் செலவில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்நாய்களுடைய பாதுகாக்க நாங்கள் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தில் காணப்படக்கூடிய நீர் நாய்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். அது இல்லாமல் இந்த நாய்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து அடிஷ்னலாக வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நீர் நாய்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, இதனுடைய எண்ணிக்கை வந்து நம்ம எந்த அளவுக்குலாம் எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்ற ஆராய்ச்சியெல்லாம் வந்து மேற்கொள்ளணுன்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஸ்கீம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அந்த 1 கோடி செலவில் வந்து என்ன மாதிரி உயிர்களை வந்து இவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய குள்ள நரிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கருமந்தி, தென்னிந்திய முள்ளெலிகள், கழுதை புலி, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செந்துடுப்பு காவிரி மீன் திட்டம் அப்படின்ட்டு இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம் பாதுகாக்கணுன்ற 1 கோடி ரூபாய் வந்து அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து இன்னொரு ஸ்கீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை கடற்கரை பகுதிகளை வந்து கடல்சார் உயிரடுக்கு படை வந்து உருவாக்கப்படும் வந்து அமைச்சர் பொன்முடி வந்து சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து இன்னொரு ஸ்கீம் வந்து என்ன நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பசுமை பரப்புகள் வந்து நாங்கள் அதிக அளவில் உருவாக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஓகே, இந்த வனவிலங்குகளை பாதுகாக்க இந்த ஸ்கீம் போதுமானதா அப்படின்ட்டு வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.